இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் தீந்து போன பேட்டரிஸ் வந்து கீழே வந்து போடுவோம்ல, அதை யூஸ் பண்ணி ரெண்டு யூஸ்ஃபுல்லான திங்ஸாக எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். ரேடியோக்கு யூஸ் பண்ணுற பேட்டரியாக இருக்கட்டும், அது போக கடிகாரத்துக்கு ரிமோட்டுக்குனா யூஸ் பண்ணுவோம்ல அந்த பேட்டரியாக இருக்கட்டும், கீழே வந்து பார்த்தீங்கன்னா தீந்து போயிடுச்சுன்னா போடுவோம்ல, இனிமேல் வந்து போடாதீங்க. இதை வச்சு ஒரு ரெண்டு ட்ரிக்கு வந்து யூஸ்ஃபுல்லான திங்ஸாக வந்து எப்படி மாற்றுறதுன்னு அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். சரி ஓகே, இதை வச்சு எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற லைக் தான் நான் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்காக மோட்டிவேட் பண்ணும். அது போக வந்து இனிமேல் யூஸ்ஃபுல்லான திங்ஸ்லாம் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வீடியோஸ் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து ஏதாவது நான் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பேரை வந்து சொல்லிவிட்டு அடுத்த வீடியோஸில் வந்து அதை கண்டிப்பாக வந்து பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது செய்கிறதுக்கு என்ன மாதிரியான பேட்டரிஸ் வந்து தேவை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது செய்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி பேட்டரிஸ் தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். டபுள் ஏ பேட்டரி அந்த மாதிரி சொல்லுவோம்ல. ஸோ இதில் வந்து எதுக்காகனா இதில் நடுவில் வந்து கார்பன் ராடு வந்து ஒன்று வச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அதை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு திங்ஸ் வந்து பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக இந்த மாதிரி பேட்டரிஸ் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கோங்க. அது போக இந்த மாதிரி பேட்டரிஸ்லேயும் வந்து ஒரு ஐடியா இருக்குது, அது வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். சரி ஓகே, இந்த மாதிரி பேட்டரிஸை வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து எடுத்து இதை வந்து உடைக்க போகிறோம். உடச்சி நடுவில் உள்ள அந்த இதை மட்டும் ராடை வந்து எடுக்க போகிறோங்க. ஸோ இதில் வந்து மோஸ்ட்லி அட்டையில் தான் இப்போ வந்து வருது. ஃபஸ்ட்டு நான் வந்து நல்லா இதில் வந்து தருவாங்க. இதை வந்து நான் வந்து மேலே உள்ளதை வந்து பார்த்திங்கன்னா பிச்சு வந்து எடுத்துக்கிறேன். தனியாக தனியாக அந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கிறேன். இதை வந்து இப்போ வந்து உடச்சி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த நம்மளுக்கு அந்த பிளாக் கலராக உள்ளது இதுனா தேவையில்ல, அவ்வளோதான். இந்த ராடு தான் தேவை. இது வந்து பார்த்திங்கன்னா இதை வச்சு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ இதை மட்டும் வந்து நான் தனியாக வந்து எடுத்துக்கிறேன். இதில் வந்து பாருங்கள், இதுனா ஃபுல்லாக வேஸ்ட்டு தான். இதெல்லாம் வந்து நம்ம கீழே வந்து போட்டுக்கலாம். நம்மளுக்கு இந்த ஒரு இது மட்டும் தாங்க தேவை. ஸோ நீங்கள் சின்ன பேட்டரியில் எடுத்திங்கன்னா இந்த இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஸோ இது வந்து பெருசில் இருக்கனால கொஞ்சம் ராடு வந்து நல்லா பெருசாக வந்து இருக்குது. இந்த ராடை யூஸ் பண்ணி வந்து நம்ம soldering iron வந்து பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக என்ன செய்ய போகிறோம்னா, அந்த முனையை வந்து கொஞ்சம் வந்து கூர்மையாக இருக்கிற மாதிரி செய்ய போகிறோம். ஸோ ஸோ இந்த மாதிரி வந்து சரி ஓகே, இந்த முனையை வந்து கூர்மையாக அந்த மாதிரி வந்து வச்சாச்சுங்க. ஸோ அந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், ஈஸியாக வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து soldering iron இருக்குல்ல, ஸோ அதுக்குரிய டிப்பை வந்து ஒன்று பண்ண போகிறோங்க. ஃபஸ்ட்டு டிப்பு வந்து இந்த மாதிரி டிப்பு வந்து பழைய இதாகி சரியாக இதாகாமல் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ஒன்று இது இருக்குது. அது போக என்னோடய soldering அயன்லையுமே டிப்பு வந்து ரொம்ப மோசமாயிருச்சு. ஸோ அதுக்காக வந்து இந்த டிப்பை வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இதை வச்சு. ஸோ இதில் வந்து என்ன செய்ய போகிறோம்னா, அந்த இது இருக்குல்ல, இந்த அளவுக்கு வந்து வெட்டிட போகிறோம். வெட்டிட்டு இந்த டிப்பை வந்து இதை வந்து முன்னாடி வந்து செட் பண்ணிட்டோம் அப்படின்னா செட் ஆகிக்கிறோம். ஸோ அதுக்காக இதை வந்து நான் வந்து வெட்டிக்கிறேன்.
இந்த மாதிரி வந்து வெட்டி விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா பயங்கரமாக சூட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால தான். சரி ஓகே, இந்த மாதிரி இதை வந்து வெட்டி இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து இந்த ராட் இருக்குல்ல, ஸோ இந்த இதை வந்து இதில் வந்து இருக்கிற மாதிரி உள்ளக்க வந்து செட் பண்ணிக்கிற போகிறோம். செட் பண்ணிவிட்டு முன்னாடி வந்து நம்மளுக்கு எப்போதும் சால்ட்ரிங் வந்து பண்ணுற மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிக்கலாம். சரி ஓகே, இதில் வந்து இந்த ஓட்டை வந்து இந்த அளவு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இதை வந்து மாற்றிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ அதுக்காக இதை வந்து இந்த மாதிரி வந்து முனையை வந்து மாற்றி விட்டாச்சுங்க. அதை வந்து இதில் வந்து இருக்கிற மாதிரி செட் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான் அவ்வளோதான் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஒரு ராடு மாதிரி இது உள்ளது ரெடி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம்னா, இதை soldering iron முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதை எடுத்து போட்டுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணிட போகிறோம். ஃபிட் பண்ணிவிட்டு இதை வந்து நார்மலாக எப்போ போல் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட soldering iron. இதை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் முன்னாடி உள்ள டிப்பு எப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து அப்படியே வந்து எடுத்து விட்டுக்கிறேன், தேவையில்ல, இதை எடுத்து விட்டுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பழைய டிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நம்ம வந்து வெட்டியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி வெட்டி தான் செய்யறதுக்கு இதை வந்து அப்படியே மெதுவாக வந்து எடுத்து விட்டுறேன். அவ்வளோதான், எடுத்தாச்சு. இதை வந்து போட்டுடலாம். இது வந்து ரொம்ப மோசமாக போயிடுச்சு. அதுக்கடுத்து இதை வந்து இதில் வந்து மாட்டி விட்டுக்கலாம். நல்லா இருக்கிற மாதிரி வந்து மாட்டி விட்டுருங்க. ஸோ அவ்வளோதான். நம்மளுக்கு இந்த முனை இந்த அளவு தேவையில்லை அப்படின்னா அதை வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து வெட்டி விட்டுக்கலாம். ஸோ இதை வந்து நான் இன்னும் கொஞ்சம் கூட சின்னதாக்கி விட்டுக்கலாம். எதுக்காகனா இந்த அளவு கூட நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ வந்து இதை கொஞ்சம் சின்னதாக்கியாச்சு. இதை வந்து இதில் வந்து ஃபிட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா டைட்டாகவே இதாகிடுச்சு. அவ்வளோதாங்க, இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம soldering iron வந்து செக் பண்ணி பார்க்க போகிறோம். இதை வந்து நான் வந்து பவர் சப்ளை வந்து கொடுத்துக்கிறேன். சுவிட்ச் வந்து போட்ட உடனேயுமே நல்லா ஹீட் வந்து ஆக ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஒரு சின்னதாக ஒரு இதை இலக்கி காட்டுறேன். நல்லா வந்து பார்த்திங்கன்னா இலக்கும் பார்த்தீங்களா, லைட்டாக வச்சோன்னுமே நம்மளுக்கு இதாகும். ஸோ நல்லா ஹீட் ஆகுது. ஸோ இதுதாங்க நம்மளுக்கு. இது வந்து ஈஸியாக வந்து நம்ம soldering iron வந்து பார்த்திங்கன்னா அந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பெருசாக வந்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, கொஞ்சம் சின்னதாக வந்து வச்சுக்கோங்க. எதுக்காகனா சின்னதாக வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக நம்மளுக்கு எதுனாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இதோட டிப்பு ரொம்ப பெருசாக இருந்தால் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்குது. இப்போ வந்து உருக ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா கொஞ்சம் ஹீட் ஆகணும். இந்த நம்ம மெட்டலோட இது வந்து கொஞ்சம் ஹீட் ஆக கொஞ்சம் லேட் ஆகுது. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து நம்மளுக்கு இதாகுது அப்படின்னு பாருங்கள். நம்ம ஈஸியாக வந்து இதை வச்சு வந்து அதுக்கடுத்து சால்ட்ரிங் வந்து பண்ணலாங்க. ஸோ அந்த டிப்பும் வந்து நம்மளுக்கு ஷார்ப்பாக தான் இருக்கும். ஸோ இதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா சால்ட்ரிங் வந்து ஈஸியாக வந்து பண்ணலாம். எப்படி உருக்குதுன்னு பாருங்கள் மெட் இதை. ஸோ நல்லா வந்து நம்மளுக்கு வந்து இதாகுது. சரி ஓகே, இதை வச்சு ஒரு சின்ன சால்ட்ரிங் வந்து பண்ணி பார்த்துடலாம் நம்ம. இப்போ வந்து இந்த ஒரு போர்டில் வந்து சின்னதாக ஒரு சால்ட்ரிங் வந்து பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து உடனே வந்து நம்மளுக்கு ஹீட் ஆகணும்னா அந்த கம்பியில் லைட்டாக வந்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா மெல்ட் ஆகும்.
அவ்வளோதான். இப்படியே வச்சு வச்சோம்னா சால்ட்ரிங் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா சால்ட்ரிங் வந்து பண்ணலாம். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எவ்வளோ சூப்பராக அந்த ட்ரிக் வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அவசர நேரத்தில் அந்த டிப் வந்து கரெக்டாக இதாகலை அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு இதாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. சரி ஓகே, ரெண்டாவது ட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா சால்ட்ரிங் அயனே வந்து பண்ண போகிறோம். சரி ஓகே, அது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். soldering iron செய்கிறதுக்கும் இந்த மாதிரி சின்ன ராடை வந்து நான் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன், சின்ன பேட்டரியிலேருந்து. ஸோ அதை வந்து இதில் வந்து ஃபிட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு மரக்கட்டையில் இதுக்கு முன்னாடி செஞ்சது. ஸோ அதில் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இதில் வந்து நிக்ரோம் வயரை வந்து நம்ம சுற்றிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிடும். இதுதான் நிக்ரோம் வயர் வந்து. ஸோ இது வந்து டுவெல் வோல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஹீட் ஆகும். ஸோ இதை வச்சே ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஒரு soldering iron வந்து செஞ்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு செட்டப் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். ஸோ இதை வந்து வச்சு வந்து ஃபஸ்ட்டு டைட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டைட் பண்ணதுக்கு அடுத்து வந்து நம்ம வந்து அந்த கனெக்ஷன் வந்து கொடுக்கலாம். இப்போ வந்து இதை வந்து ஃபிட் பண்ணியாச்சு இந்த மாதிரி. ஸோ அவ்வளோதான், இந்த நம்மளுக்கு ஒரு சால்ட்ரிங் அயனுக்குரிய செட்டப் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த இதை வந்து கொஞ்சம் போல் வந்து விட்டுக்கலாம். விட்டுட்டு இல்லைன்னா இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் அப்படியே சுற்றிக்கலாங்க. ஸோ இதை நல்லா சுற்றி விடணும். சுற்றினா தான் நம்மளுக்கு வந்து அது கரெக்டாக வந்து ஒர்க் ஆகும். இதுக்கு மேலே வந்து நீங்கள் இது கூட வந்து அப்ளை பண்ணிக்கலாம், எம்சில் கூட வந்து அப்ளை பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஃபைபர் கிளாஸ் ஸ்லீவை வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி இந்த மாதிரி வந்து வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காகனா இந்த ரெண்டு ஒயர் டச் ஆகாமல் இருக்கிறதுக்கு நிக்ரோம் இதில் வந்து. ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சு ரெண்டையும் வந்து பக்கத்தில் பக்கத்தில் நம்ம ஒட்டிட்டோம்னாலே இந்த மாதிரி போதும் நம்மளுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து இருக்கும். இது வந்து நல்லா ஹீட்டையும் தாங்கும், எதுவும் ஆகாது. இப்போ வந்து இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் பவர் சப்ளை லைட் லைட்டாக வந்து கொடுக்குறேன். இதுக்கு வந்து டுவெல் வோல்ட் அந்த நிக்ரோம் வயர் வந்து பார்த்திங்கன்னா டுவெல் வோல்ட்டு கிடையாதுங்க. ஸோ அதனால் வந்து லைட்டாக வச்சாலே டுவெல் வோல்ட்டு பேட்டரிக்கு பயங்கரமாக ஹீட் ஆகுது. ஸோ இதுக்கு வந்து நம்ம கம்மியான வோல்டேஜ் தந்தாலே வந்து போதுமானது. அதாவது ஃபைவ் வோல்ட் நம்மளுக்கு தந்தாலே வந்து போதுமானது தான். சரி ஓகே, இது வந்து ஹீட் ஆகிறதுக்கு எதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தீயும் சில நேரம் பிடிக்குதுங்க. சரி ஓகே, இப்போ வந்து டெஸ்ட் பண்ணி காட்டுறேன். நல்லா தான் ஆனால் மெல்ட் ஆகுது பார்த்தீங்களா? <laughs> செமையாக வந்து பாருங்கள். அது இதானதுக்கு அடுத்து எவ்வளோ மெல்ட் ஆகுதுன்னு பாருங்கங்க. சூப்பராக இருக்குங்க. soldering iron வந்து செய்கிறதுனால வந்து சீக்கிரமாகவே ஹீட்டும் ஆகும். நம்மளுக்கு வந்து சீக்கிரமாகவும் எதையும் சால்ட்ரிங்கும் வந்து ஈஸியாக வந்து பண்ண முடியும் நம்மளால். ஒரு நல்ல ஒரு ஒர்க் ஆகுது. ஸோ இது வந்து நம்ம ஒரு ஃபைவ் வோல்ட்டு தந்தாலே வந்து போதுமானது. இதுக்கு ரொம்பவும் வோல்டேஜ் வந்து நம்ம தரணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், செம்மையாக வந்து ஒர்க் ஆகுதா? இது வந்து டுவெல் வோல்ட்டுக்கு வந்து இதாகலைங்க. ஸோ அதனால தான் நான் கம்மியாக அது வந்து வச்சு வச்சு வந்து இது பண்ணுறேன். பாருங்கள், நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தால் அந்த மாதிரி ரெட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஃபைவ் வோல்ட்டு தந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இதுவே கரெக்டாக வந்து இருக்குங்க. ஸோ செம்மையாக வந்து ஒர்க் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ இதுதாங்க. ஸோ ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம ஒரு சால்ட்ரிங் அயனும் நம்ம வந்து அழகாக வந்து பண்ணிட்டோம். ஸோ இந்த மெத்தடுமே நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு இதுதான். பாருங்கள், ராடில் வந்து கரெக்டாக சுற்றுனது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக வந்து எதையாவது வச்சு சால்ட்ரிங் வந்து அழகழகாக வந்து பண்ணலாங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு மெத்தடு. ஒரு வேஸ்ட்டான ஒரு பேட்டரியை யூஸ் பண்ணி வந்து இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளே ரெடி பண்ணிடலாம். சரி ஓகே, இந்த ட்ரிக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்ட்டான பேட்டரியை யூஸ் பண்ணி வந்து சால்ட்ரிங் அயனோட டிப்பும் அது போக சால்ட்ரிங் அயனும் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அந்த ரெண்டு ட்ரிக்கில் வந்து எந்த ட்ரிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து ரெண்டுமே வந்து ஒரு சிம்பிளான ட்ரிக்கு தாங்க. ஸோ இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சால்ட்ரிங் அயனுக்கு வந்து நிக்ரோம் வயர் சூஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் டுவெல் வோல்ட்னா இதோட இன்னும் அடுத்த வந்து பார்த்திங்கன்னா கனமாக வந்து இருக்கும். அந்த இதை வந்து சூஸ் பண்ணுறோம்னா இன்னும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா five volt to seven volt இந்த மாதிரி உள்ளது. ஸோ இது வந்து பயங்கரமாக ஹீட் ஆகிடுது. வச்ச உடனே வந்து ரெட்டிஸ் அடித்து வந்து பார்த்திங்கன்னா இதாகுது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து அது கம்மியாக உள்ளது வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான இன்றைக்கி சால்ட்ரிங் அயனுக்குரிய ரெண்டு ட்ரிக்கு தாங்க இது. சரி ஓகே, இதே மாதிரி நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டும் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஏதாவது நான் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் கூடி சீக்கிரம் வந்து எப்படி சிம்பிளான மெத்தடில் அதை வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணுறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.